வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்க இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மயிலம்பட்டிக்கு அருகாமையில் தாங்க. நல்லா ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. ரோடு பேஸ் மட்டுமே குறைச்சது ஒரு அறநூறு அடிக்கு குறையாமல் இருக்குங்க. நல்லா தாராளமான ரோடு பேஸு, நல்லா செம்மண் பூமிங்க. அருமையான ஒரு இடம், நல்லா மணல் காடுங்க. இந்த இடத்தோட மொத்த பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஏக்கர் எண்பது சென்ட்டுங்க. இதோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கேட்குறாங்க. நேரடியாக உட்காந்தோம்னா இன்னும் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா பண்ணைக்கு தொழில்துறைக்கு அருமையான ஒரு இடமுங்க. தேவைப்படுறவங்க அதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நமக்கு வேறு எங்கே இடம் தேவைன்னாலும் சொல்லுங்கள், இடம் எடுத்து தர்றோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.